Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழி பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்து செஞ்சுக்கிங்க. ஆனால் கருப்பு உளுந்து சேர்த்து chutney செய்யும்போது சுவையும் வாசமும் சத்தும் நமக்கு நிறைய கிடைக்குங்க. நல்லா அருமையாக இருக்கும் கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும்போது. இது கூடவே மூணு பூண்டு பற்கள், காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. இது நான் காஷ்மீர் மிளகான்றதுனால ஆறு சேர்த்துருக்கேன். காரம் அதிகம் இருக்காதுங்க. நீங்கள் சாதா வரமிளகாய் சேர்க்குற மாதிரியா இருந்தால் ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்தா போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துருக்கேன். இது நல்லா செவந்து வறுப்பட்டுருக்கு. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துருக்கேங்க. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எண்ணெயை வடிச்சிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதையும் நல்லா சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, மிளகாவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஆற வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கெட்டியாக கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் chutney நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்றதோட இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ chutney அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த சட்னி சாப்பிடும்போது நல்லா அவ்வளோ ஒரு வாசமாக இருந்ததுங்க. சுவை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இது போல் கருப்பு உளுந்து சேர்த்து ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது பார்த்திங்கன்னா சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். கொஞ்சமாக நெய் விட்டு சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.